இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம safari யில் இருக்கிற மாதிரியே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கிரில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த கட்டாய் கட்டாய் அந்த குரோம் ஃபினிஷ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாட்டாவோட டூ டி லோகோ இருக்குது. அந்த மேலே அக்ரலிக் ஃபினிஷ் மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த லோகோ இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம கொஞ்சம் கீழே வந்தோம் அப்படின்னா ஒரு ஸ்மைலி கிரில் இருக்குங்க குரோமில். அதுவுமே வந்து பார்க்கறதுக்கு க்யூட்டாகவும் அழகாகவும் இருக்குங்க. அது கீழே அப்படி பார்த்தீங்கன்னா ஏர் டேம்ஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு பிளாஸ்டிக் பிளாக்ல தான் இருக்குது. பியானோ ஃபீல் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, நார்மல் பிளாஸ்டிக் மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரோடைனமிக் ஷேப்புக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த கட்டிங் கொடுத்துருக்காங்க, காற்று நல்லா கிழிச்சிட்டு போகிறதுக்கு. அப்புறம் இந்த இடத்துல ஃபாக் லேம்ப் இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு டிஆர்எல் இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட்லைட்ஸ் இருக்குங்க. ஹெட்லைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி ஹெட்லைட்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க. இந்த இடத்துல அந்த குரோம் லைன் அப்படியே ட்ராவல் ஆகி ஃபுல்லாக போகுது. அப்புறம் மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குரோம் லைன் கொடுத்துருக்காங்க ஹெட்லைட்குள்ளே இன்டகிரேட்டடாகவே. வாங்க அப்படியே என்ஜினையும் பார்த்துருவோம். நம்ம tata பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாடியே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நல்லாவே ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க. நம்ம அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் இந்த ஒன் பாயிண்ட் டூ ரிவாட்ரான் என்ஜின் வந்து நம்ம பார்க்க முடியுது. த்ரீ சிலிண்டர் என்ஜின் தான், ஆயிரத்தி இரநூறு சிசி. இதோடைய பெட்ரோல் என்ஜினுடைய பவர் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபோர் பிஹெச்பி, நூற்றி பதினேழு என்எம் டார்க்குங்க. அதுவே நீங்கள் சிஎன்ஜி வேரியண்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி டூ பிஹெச்பியும் நைன்ட்டி த்ரீ என்எம் ஆஃப் டார்க்கும் வந்து உங்களுக்கு வண்டியோட வருதுங்க. க்ளோஸ் பண்ணிடுவோம்.